ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இனிய மாலை வணக்கம். ஆடியோ வீடியோ கேட்குதா? ஆடியோ வீடியோ கேட்குதா? ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா சொல்லிடுங்க. ஆடியோ அண்ட் வீடியோ கேட்குதா? ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா சொல்லிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பிரித்தெழுதுகளை ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட ஒரு டவுட்டு, ஓகேங்களா? ஸோ பிரித்தெழுதுகளை ஏற்கனவே ரெண்டு செஷன் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் இந்த செஷன் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே, அன்னைக்கு கமெண்ட்ல வந்து சில டவுட் கேட்டிருந்தீங்க இல்லையா, அந்த டவுட்டை வந்து நான் சொல்றதுக்காக இந்த செஷன் அப்படிங்கிறது. ஸோ ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? ஓகே, ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா சொல்லிடுங்க. ஓகே, அன்னைக்கு வந்து நீங்கள் கேட்டிருந்த டவுட்டில் தான் இன்னைக்கு நம்ம செஷனே பில்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ என்னென்ன டவுட் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செஷனில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஸோ என்னென்ன டவுட் அப்படிங்கிறத அன்னைக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறத நான் கமெண்ட் செஷன்ல இருந்து காட்டுறேன், இல்லை மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறேன். ஓகே, ஸோ கேட்டது என்னென்ன அப்படின்னா, வல்லுருவம், இன்னுயிர், தன்னாடு, தொல்லுலகு, இந்த நாலுமே கேட்டிருந்தீங்க. இந்த நாலுமே எப்படி வரும் அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? Okay, yes. Audio video கிளியரா இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா சொல்லிடுங்க. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கு அப்படின்னா கிளியர் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. ஓகேவா? Okay, so welcome to KalaQ Academy. Quality education is our first priority. எப்பயுமே குவாலிட்டி எஜுகேஷன் நம்மளுடைய ப்ரையாரிட்டியாக தான் இருக்கும். அது வந்து இன்னைக்கும் என்னைக்கும் என்னைக்குமே. காலாக் அகாடமியோட பாங்கன் பேட்ச், இந்த பேட்ச் வந்து ஜனவரி பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா ஆப் வரது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அதனால ஜனவரி பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகும். Unit eight, unit nine, history, I N M, அதுக்கப்புறம் சோஷியல் இஷ்யூஸ், இந்த அஞ்சுமே எடுத்து கொடுத்துருவேன். கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் இந்த ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. மெயின்ஸுக்கான பேட்சஸ் ஒன் ட்ரிபிள் நைன், தமிழுக்கான பேட்ச் வந்து ஒன் ஃபைவ் டபுள் நைன். இதில் மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளாஸ் ப்ளஸ் notes ரெண்டுமே சேர்த்து தான் இந்த ப்ரைஸ். கிளாஸும் சரி நம்மளுடைய பிடிஎஃப் நோட்ஸும் சரி ரெண்டுமே சேர்த்து தான் இந்த ப்ரைஸ். ஓகேங்களா? ஓகே, இப்போ முதல் இங்கே கேட்டது வல்லுருவம் அப்படின்னு ஒன்று கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். வல்லுருவம், இந்த வல்லுருவம் எப்படி பிரியும் அப்படிங்கிறதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வல் பிளஸ் உருவம், வன்மை பிளஸ் உருவம், வல்ல பிளஸ் உருவம், வல்லு பிளஸ் உருவம். ஏற்கனவே பிரித்தெழுதுக பத்தி நான் பேசும்போது என்ன சொல்லியிருக்கேன்னா, ரெண்டு சொற்களா பிரிக்கும் போது அந்த பிரிக்கிற சொற்களுக்கு பொருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த வல்லு வல்லு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தமிழ்ல பயின்று வரக்கூடிய சொற்கள் தான், ஆனா அது முழுமையான சொல் கிடையாது. வல் வல்லு ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா தொழிலை குறிக்கலாம், வல்லு அப்படிங்கிறது மேடை குறிக்கலாம். பட் இந்த ரெண்டுமே தமிழ்ல முழுமையா பயின்று வரக்கூடிய சொற்கள் கிடையாது. அப்படியே வந்தாலும் இந்த உருவம் வந்து மேட்டுல இருக்கு அப்படிங்கிற மீனிங் வராது. ஓகேங்களா? இப்ப வல்ல அப்படிங்கிறதுக்கு பொருளே கிடையாது.
ஓகே, ஸோ வன்மை பிளஸ் உருவம் தான் பதில்னு வந்துருச்சு. இது எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்கும் குழப்பம் இருக்கும். வன்மை பிளஸ் உருவம். ஓகே, இதுல நம்ம முதல்ல என்ன பேச போறோம் அப்படின்னா ஈறுபோதல். ஓகேங்களா? எப்பவுமே பண்பு தொகை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஈறுபோதல். இந்த வன்மை அப்படின்னா என்ன மீனிங்னா வலிமை அப்படின்னு அர்த்தம். வன்மை அப்படின்னா வலிமை அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து வலிய தோற்றம் இல்ல வலிமையான தோற்றம் அப்படின்னு மீனிங். முதல்ல ஈறுபோதல் அப்படிங்கிற விதி எடுத்தோம் அப்படின்னா மை கெட்டு போயிடும். ஓகேங்களா? ஈறுபோதல் அப்படின்னா மை கெட்டு போயிடும். ஒன் பிளஸ் உருவம் அப்படின்னு இருக்கும். முதல் விதி இதுதான். ஓகே, ஸோ ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திரிதல் அப்படிங்கிறது, இது நன்னூல்ல சொல்லப்பட்டது திரிதல் அப்படிங்கிற விதி. இப்ப நீங்க பண்பு தொகைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈறுபோதல், இடைவுகரம் ஈயாதல், ஆதிநீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்றிரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகள் இணையவும் பண்பிற்கு இயல்பு. இதுல நம்ம வந்து ஏற்கனவே ஈறுபோதல் விதியை எடுத்தாச்சு. அடுத்த விதி என்ன பண்றோம்? முன்னின்ற மெய் திரிதல் அப்படிங்கிற விதியை எடுத்துக்கிறோம். அப்ப முன்னின்ற மெய் திரிதல் இப்படி எழுதிக்கோமா? முன்னின்ற மெய் திரிதல், முன்னின்ற மெய் திரிதல். இப்ப இந்த முன்னின்ற மெய் திரிதல் அப்படிங்கிறப்ப இந்த வன் அப்படிங்கிறது வல் பிளஸ் உருவம் அப்படின்னு தெரியும். வன் அப்படிங்கிறது வல் பிளஸ் உருவம் அப்படின்னு தெரியும். அப்ப ஒன் பிளஸ் உருவம் அப்படிங்கிறத வல் பிளஸ் உருவம்னு மாத்திக்கிட்டாச்சு. எதன்படி? முன்னின்ற மெய் திரிதல் அப்படிங்கிற விதியின்படி வல் பிளஸ் உருவம் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாச்சு. ஓகேங்களா? இப்ப அடுத்த விதி என்ன அப்படின்னா வல் அப்படிங்கிறது இங்க என்னது? இது ஒரு தனிக்குறில், இது வந்து ஒரு ஒற்று. அப்ப தனிக்குறில் முன், தனிக்குறில் முன் மெய் உயிர்வரின் தன்னொற்று இரட்டும். மெய் உயிர்வரின் தன்னொற்று இரட்டும், தன்னொற்றிரட்டும். ஓகே, இப்ப இங்க வா அப்படிங்கிறது ஒரு தனிக்குறில், தனிக்குறில் முன்னாடி ஒரு மெய் வந்திருக்கு வல். இப்ப இந்த இடத்துல உயிர் வந்திருக்கு. அப்ப இது என்ன ஆகும்? தன்னொற்று இரட்டும். அப்ப வல் பிளஸ் இல் பிளஸ் உருவம். ஓகேங்களா? இப்ப நீங்க இது ரெண்டையும் சேர்த்து எழுதும் போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறதுனால வல்லுருவம் அப்படின்னு வரும். கரெக்டா? ஸோ இதுதான் இதுக்கு சரியான பதம். நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, சார் அப்ப இந்த டைரக்டா இந்த வல்லுன்னு இருக்குல்ல இங்கேயே நான் எழுதிடலாமா அப்படின்னா இங்க பிரச்சனை என்ன, இதுக்கு பொருள் கிடையாது. சரியா? அதையும் மீறி வல் அப்படிங்கிறது ஒரு தொழிலை குறிக்கலாம், இல்ல வல் அப்படிங்கிறது மேட்டை குறிக்கலாம். ஓகேங்களா? வல்லு அப்படிங்கிறதோ வல்ல அப்படிங்கிறதோ பொருள் வராது. நீங்க வல் அப்படின்னு எடுத்தா கூட அது தொழிலை குறிக்கும், இல்லைன்னா மேட்டை குறிக்கும். அப்ப நமக்கு வந்து இங்க வல்லுருவம் அப்படிங்கிறது ஒரு வலிமையான உருவம், ஒரு வலிய உருவம், அந்த மீனிங்ல வருது. மேட்ல இருக்கிற உருவம் அப்படிங்கிற பொருள் வரல, அப்ப வல் பிளஸ் உருவம் வராது. வன்மைன்னு எடுத்து இந்த வன்மையை ஈறுபோதல் விதிப்படி மை எடுக்க வச்சு வன் உருவம்னாச்சு. முன்னின்ற மெய் திரிதல் விதிப்படி வன் உருவம் வல் உருவம்னாச்சு. தனிக்குறில் முன் மெய் ஒற்று மெய் உயிர்வரின் தன்னொற்றிருக்கும் விதிப்படி வல்லு பக்கத்துல இன்னொரு இல்லு சேர்த்துக்கிட்டாச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி வல்லுருவம் அப்படின்னு வந்துருச்சு.
அன்னைக்கு டவுட் கேட்ட மாணவர் புரிஞ்சிருக்கான்னு சொல்லுங்க. ஓகே, இப்ப நீங்க இன்னொரு டவுட் கேட்டீங்கல்ல, தொல்லுலகு, கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேங்களா? வல்லுருவமும் தொல்லுலகும் ஒரே மாதிரி தான் வரும். நீங்க அடுத்து கேட்ட டவுட் என்ன அப்படின்னா தொல்லுலகு, இது எப்படி பிரிப்போம்? தொன்மை பிளஸ் உலகு, அதே மாதிரிதான், சேம் டிட்டோ அதே மாதிரிதான் தொன்மை பிளஸ் உலகு. ஓகேங்களா? ஈறுபோதல் விதிப்படி மை போயிரும், அப்ப தொன் பிளஸ் உலகுன்னு வருமா? ஓகே. முன்னின்ற மெய் பிரிதல் அப்படி மெய் திரிதல் அப்படிங்கிற விதிப்படி தொல் பிளஸ் உலகு அப்படின்னு வருமா? ஓகே. இப்ப இந்த எங்க என்னாச்சு? இது ஒரு தனிக்குறில், இது ஒரு மெய். அப்ப தனிக்குறில் முன் மெய் வரின் மெய் உயிர் வரின் தன்னொற்றி இரட்டும்னு சொல்லுவாங்க. அப்ப தொல் பிளஸ் இல் பிளஸ் உலகு. ஓகேங்களா? அடுத்து என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற மீனிங்ல தொல்லுலகு. ஸோ வல்லுருவமும் தொல்லுலகும் கிட்டத்தட்ட ஒரே டைப் ஆஃப் விதிகள் தான் அப்ளிகபிள் ஆகும். இது புரிஞ்சதான்னு சொல்லுங்க. ஏன்னா நிறைய இந்த டவுட்ல ஒரு மாணவர் கேட்டிருந்தீங்க, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, பேர் மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. டவுட்ல ஒரு மாணவர் கேட்டிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? ஓகே. ஸோ வல்லுருவம் தொல்லுலகு. இந்த வல்லுருவம் மாதிரியே இன்னும் சில இது வந்து இருக்கும். ஓகேங்களா? இல்ல நீங்க விதிகள் மனப்பாடம் பண்ண வேண்டாம், நம்ம உதாரணங்கள் பார்க்க பார்க்க அதுவே ஞாபகத்துக்கு வந்துடும். நம்ம ஏன் இப்ப விதிகளை படிக்க சொல்றோம்னா, விதிகளை வச்சு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம விதிகளை மனப்பாடம் பண்ண வேண்டாம். இது படிக்க படிக்க பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு ஞாபகத்துல வந்துடும் நமக்கு விதிகள். இப்ப நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இப்ப இதே மாதிரி இருக்குது பார்ப்போமா? வன்பார்க்கன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? வன்பார்க்கன், இது வலிமை பிளஸ் பால் பிளஸ் கண், இந்த மாதிரி வரும் வன்பார்க்கன் அப்படிங்கிறது. சில இடங்கள்ல வன்பால் பிளஸ் கண்ணுன்னு போடுவாங்க, நம்ம அப்படி பிரிக்க முடியாது. வலிமை பிளஸ் பால் பிளஸ் கண்ணுன்னு தான் வரும். வல்லுருகின் அப்படின்னு வச்சுக்கோமா, வல்லுருக்கின், இதே மாதிரிதான் அதையும் பிரிப்போம். வல்லுருக்கின் அப்படின்னா சரி வலிமைன்னு போட்டோமா, வன்மை, வன்மை தான் நமக்கு வரும். வன்மை பிளஸ் உருக்கு பிளஸ் இன். ஸோ இந்த மாதிரி வன் அப்படிங்கிறத வச்சு வரக்கூடிய சொற்களை சொல்றேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நானிலம் அப்படிங்கிற ஒரு இது. ஓகேங்களா? நீங்க நானிலம் அப்படிங்கிறத கேட்கல, ஆனா தன்னாடு கேட்டிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? நானிலம் கேட்கல, நீங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா தன்னாடு. ஓகேங்களா? இப்போ உங்களோட பதில் என்ன அப்படிங்கிறது, நீங்க எதுக்கு இந்த கேள்வி கேட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்தது. ஓகேங்களா? இப்ப தன்னாடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா தன்மை பிளஸ் நாடு. ஓகேங்களா?
ஓகே, இப்போ நீங்க இந்த கேள்வியை கேட்டதற்கான உள்ளர்த்தம் நான் சொல்லிடுறேன். சார், இந்த இடத்துல இந்த நீ வருது, இந்த இடத்துல இந்த நீ வருது, இந்த இடத்துல இந்த நா வருது. நான் சேர்த்து எழுதும் போது இந்த நகரம் இந்த நகரமா மாறுது. இதுதான் உங்களுக்கு இருக்கிற டவுட்டு. இதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசோட ஒரு புத்தகம் ஒன்று இருக்கு, தமிழ் எழுத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். அந்த புக்ல வந்து ஒரு வரி இருக்கும், அதை தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நகரத்தின் பின்வரும் நகரம் நகரமாகும். ஓகேங்களா? இந்த ஒரே ஒரு வரியை எடுத்துக்க போறோம். நகரத்தின் பின்வரும் நகரம் நகரமாகும் அப்படின்னு இந்த ஒரு வரியில தான் இது எல்லாமே அடங்கியிருக்கு. இப்ப எல்லாத்தையும் நான் சொல்றேன் பாருங்க. தன்னாடு. இந்த தன்னாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தன் பிளஸ் நாடு. தன்மைன்னு போட்ட பாருங்களேன். தன்னாடு அப்படிங்கிறது தன் பிளஸ் நாடு அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது ரெண்டா இப்படிதான் பிரிக்க முடியும். தன்னுடைய நாடு, தன்னாடு அப்படிங்கிற மாதிரி மீனிங் வரும். இப்ப இதுக்கப்புறம் இந்த நா வந்து எப்படி இந்த நாவாச்சு, இதான் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு. இதை தான் என்ன சொல்றாங்கன்னா, நகரத்தின், இந்த விதி ரொம்ப முக்கியம், நகரத்தின் பின்வரும் நகரம், நகரத்தின் பின்வரும் நகரம் நகரமாகும். இது நான் சொல்லல, தமிழ் எழுத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற புத்தகத்துல இதை குறிப்பிட்டிருப்பாங்க. நகரத்தின் பின்வரும் நகரம் நகரமாகும். ஓகேங்களா? இப்ப இங்க எடுத்து பாருங்க, இது சரியா பொருந்தும் பாருங்க. இது ஒரு நகரம். ஓகேங்களா? தா இன் பிளஸ் நாடு. இப்ப இந்த இடத்துல இந்த விதியை அப்படி அப்ளை பண்ணி பாருங்களேன். இது வந்து நகரம். ஓகேங்களா? இந்த நகரத்தின் பின்வரக்கூடிய நகரம் என்னவா மாறும்னு சொல்றாங்க? நகரமாகும் அப்படின்னு சொல்றாங்களா? ஓகே, அப்ப நீங்க இதை எப்படி எழுதிக்கலாம்? தன் பிளஸ் நாடு, தன்னாடு. இப்ப புரிஞ்சதா? இது சிம்பிளான ஒரு விதி தான். நகரத்தின் பின்வரும் நகரம் நகரமாகும் அப்படிங்கிறது. அதாவது ரெண்டு சுழி நாவோட பின்னாடி வரக்கூடிய நா. ஓகேங்களா? இது வந்து ரெண்டு சுழி நாவா மாறும்னு சொல்றாங்க. தமிழ் எழுத்துக்களின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற புத்தகத்துல இந்த டேட்டா இருக்கு. ஓகே, இப்ப இதே மாதிரி நான்கு நிலம் அப்படிங்கிறத பிரிக்கும் போது நான்கு பிளஸ் நிலம்னு வருதா? இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரலாம். நானிலம். ஓகே சார், நான்கு பிளஸ் நிலம். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த நான்கு எப்பவுமே எண்ணு பெயர் புணர்ச்சின்னு ஒண்ணு இருக்கா? எண்ணு பெயர் புணர்ச்சி. இந்த எண்ணு பெயர் புணர்ச்சியில என்ன நடக்கும் அப்படின்னா இந்த கடைசியில இருக்கிற கூ அப்படிங்கிறது கெட்டுவிடும். அப்ப நான் பிளஸ் நிலம் அப்படின்னு வரும். நான் பிளஸ் நிலம் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? இந்த நான் பிளஸ் நிலம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் நிலம் அப்படின்னு சொல்லி மாறி போகுது. இந்த நான் பிளஸ் நிலம் அப்படிங்கிறதான் நான் நிலம் அப்படின்னு சொல்லி மாறி போகுது. இதுதான் உங்களுக்கு வந்து இங்க கொஸ்டின்லையும் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்த டவுட் கேட்டிருந்தது என்ன அப்படின்னா இன்னுயிர்.
ஓகே, அடுத்து நீங்க கேட்ட டவுட் என்ன அப்படின்னா இந்த இன்னுயிர் அப்படிங்கிற டவுட் தான் கேட்டிருந்தீங்க. ஓகே, இப்ப இன்னுயிர் எழுதி கொடுத்துறேன். இன்னுயிர், இந்த இன்னுயிர் அப்படிங்கிறத பிரிக்கும் போது இனிமை பிளஸ் உயிர் அப்படின்னு வரும். கரெக்டா? இந்த இன்னுயிர் அப்படிங்கிறத பிரிக்கும் போது இனிமை பிளஸ் உயிர் அப்படின்னு சொல்லி வரும். இனிமை பிளஸ் உயிர் அப்படின்னு சொல்லி வரும். நமக்கு அஸ்யூஷுவல் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா பண்பு தொகையில என்ன ஒரு விதி பார்ப்போம், மை அப்படிங்கிற ஈ- ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி வந்து கெட்டு போயிடும். ஓகேங்களா? அப்ப இனி பிளஸ் உயிர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்படிதான் இதை வந்து எழுதுவோம். ஆனா சில புத்தகங்கள்ல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த முன் நின்ற உயிர்மை இருக்கு இல்லையா, இது வந்து இந்த உயிர்மை அப்படிங்கிறது மெய்யா மாறும். அப்ப இன் பிளஸ் உயிர், அதாவது விதின்னு என்ன எழுதுறாங்கன்னா இந்த உயிர்மை வந்து உயிரா மாறும், இன் பிளஸ் உயிர். இதுக்கப்புறம் இது தன்னொற்று இரட்டல் அப்படிங்கிற விதிப்படி E plus in plus in plus உயிர் அப்படின்னு மாறும். ஸோ இன் உயிர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஓகே. பட் இதை தாண்டி நிறைய புத்தகங்கள்ல டைரக்டா பண்ற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணம் பாருங்களேன். இந்த புத்தகத்துல கீழே ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. பெருமை அருமை சிறுமை என்பன எதிரே உயிரெழுத்து வந்தால் பேர் ஆர் சீர் என மாறி விடுகின்றன. அப்ப இந்த பெருமை அருமை சிறுமைக்கு முன்னாடி உயிரெழுத்து இங்க ஈ வருது, இங்க ஆ வருது, இங்க ஆ வருதா, இப்படி உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா இது எப்படி மாறிடுதா, பேர் ஆர் சீர் அப்படின்னு சொல்லி மாறிடுதான். ஓகேங்களா? இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா சில இதுக்கு விதியை வச்சு டைரக்டா கொண்டு வரலாம். பெரும்பாலும் பண்பு தொகையில பாத்தீங்க அப்படின்னா விதி அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ பண்பு தொகையை வைக்கும்போது விதியை நம்ம பெருசா மனப்பாடம் பண்ணணும் கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப இங்கே இப்படி எடுத்துக்கலாமா? இப்ப இவங்க சொல்றாங்கல்ல இந்த மாதிரி இனிமை பிளஸ் உயிர். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல இங்க உயிரெழுத்து தானே வருது. அப்ப நம்ம இதுக்காக இனி அப்படிங்கிறத ஈன் அப்படின்னு எழுத முடியாது. ஈன் உயிர் அப்படிங்கிற வார்த்தை வராது, இன் உயிர் அப்படிங்கிற வார்த்தை தானே வரும். அப்ப நம்ம இந்த இடத்துல இன் அப்படின்னு போட்டுக்கணும். இது வந்து நமக்கு சொல்லோட பொருளை வச்சுதான் இதை நம்ம பிரிக்க முடியும். அப்ப எல்லாத்துக்குமே இன் அப்படிங்கிறது வருமா அப்படின்னா வராது. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே நீங்க இந்த இன் அப்படிங்கிறத கொண்டு வர முடியுமா அப்படின்னா கொண்டு வர முடியாது. ஏன்னா இதுல வந்து இனிய பிளஸ் சொல் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இந்த இனிய பிளஸ் சொல்லுல இப்ப இனிய சொல் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்ல இன் சொல் அப்படின்னு வச்சுக்கலாம், இப்ப வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், இன் சொல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இன்சொல் அப்படின்னா இனிமை பிளஸ் சொல்லுன்னு வரும். ஓகேங்களா? இன்சொல் அப்படின்னா இனிமை பிளஸ் சொல்லுன்னு வரும். இந்த இடத்துல மை போயிடும். ஓகேங்களா? ஆனா இங்க நான் எனக்கு வந்து முன்னாடி உயிரெழுத்து இல்லை. அப்படி இருந்துமே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இனி அப்படிங்கிறத இன்னுன்னு தானே மாத்துவோம். இப்ப இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல அதோட பொருளை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் அது முன்னாடி இருக்கிற அந்த எழுத்து வந்து குறில் நெடிலா மாறுமா, இல்ல அடியகரம் ஐயா மாறுமா, இல்ல ஆதி நீடல் வருமா, இது எல்லாமே அந்த சொல்லோட பொருளை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இது ஒண்ணும் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்க கொஸ்டின் பேப்பரை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதனால இதுல ரொம்ப எல்லாம் குழப்பிக்க வேண்டாம். பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா விதிகள் அப்படிங்கிறது ஒரு பத்துல இருந்து இருபது தான் ரிப்பீட்டடா வந்துகிட்டே இருக்கும். வேற எதுவுமே நமக்கு வந்து புதுசாலாம் வராது. பெரும்பாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படியே காப்பி அடிச்சு தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இது வந்து ஏற்கனவே ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க, அந்த செஷனா போட்டாச்சு. இப்போ இதுல வேற எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்கா? வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே அதை நீங்க மென்ஷன் பண்ணிருங்க. சரியா? வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க, நான் மறுபடியும் இதுக்காக ஒரு செஷன் போடுறேன். ஏன்னா தமிழ்ல இலக்கணம் அப்படிங்கிறது கொஞ்சம் சரியா படிக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனையாயிடும். ஓகே, கேட்ட டவுட் எல்லாத்துக்குமே சொல்லிட்டேன். Okay, nine five nine seven one eight six double five seven இது நம்ம KALAQ Academy-யோட WhatsApp number. KalaqTNPSC academy at Gmail dot com இது நம்மளோட மெயில் ஐடி. ஸோ கோர்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் அண்ட் ஜிஎஸ் பேட்ச் ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். Unit eight, unit nine, history, I N M, social issues. நான் கொடுக்குற நோட்ஸ்ல இருந்து தான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொஸ்டின் வரும். அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ டஃப்பான எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதுதான் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. மெயின்ஸுக்கு பார்த்தீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது எல்லாமே கிளாஸ் ப்ளஸ் நோட்ஸு. இந்த பாயிண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளாஸு நோட்ஸு ரெண்டுமே சேர்ந்து தான். அதே மாதிரி பொதுத்தமிழ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது, இதுவும் கிளாஸும் நோட்ஸும் சேர்ந்தது தான். ஓகேங்களா? வெறுமனே கிளாஸ் மட்டும் இருக்கும், வெறுமனே நோட்ஸ் மட்டும் இருக்கும் கிடையாது, கிளாஸும் நோட்ஸும் சேர்ந்தது தான் இந்த பேட்ச். ஓகே, ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிற பேட்ச்சு. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் கீழே சொல்லுங்கள், நான் அந்த செஷனாக எடுத்து போடுறேன். ரெண்டாவது, நான் வந்து நீங்கள் டவுட் சொல்லி ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுவேன். ஏன்னா வேற யாரும் இதே மாதிரி ஒரு டவுட் கேட்டாங்கன்னா மொத்தமாக ஒட்டுக்கா போட்டுக்கலாமே அப்படின்னு. ஏன்னா ரெண்டுக்கு மூணுக்கு ஒரு செஷன் போடுறதை விட ஒரு பத்து இது டவுட்டு கேட்டிங்கன்னா மொத்தமாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருப்பேன். சரியா? அதனால ஏன் இவர் ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு போடுறாருன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா வேற யாராவது டவுட் போடும்போது சேர்த்து போடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பேன். சரியா? ஓகே, வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் மறுபடியும் செஷன் போடுறேன். ஓகேங்களா? Okay, thank you, thank you so much.